அனைவருக்கும் இனிய தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். A K biryani master YouTube channel சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். Dindigul A K biryani master YouTube channel தங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் இன்றைக்கி ஒரு அஞ்சரை கிலோ mutton biriyani செய்ய போகிறோம். என்னடா அஞ்சரை கிலோன்றீங்க, முப்பத்தஞ்சு பேர்த்துக்கு நம்ம சமையல் சொல்லியிருக்காங்க. அதனால் முப்பத்தஞ்சு பேர்த்துக்கு அதனால் அஞ்சரை கிலோ நம்ம செய்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம என்னென்ன ஐட்டம் போட போகிறோம்னா, biriyani, தால்ச்சா, தயிர் சட்னி, கேசரி, முட்டை மசாலு, பெப்பர் சிக்கன். எண்ணெய் எழுநூறு, நெய் ஐநூறு, புதினா ஒரு கட்டு, பெரிய வெங்காயம் அரை கிலோ போட்டாச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு அரை கிலோ, இஞ்சி அரை கிலோ, சின்ன வெங்காயம் ஒரு கிலோ, மல்லித்தழை ஒரு கட்டு, பட்டை கிராம் ஏலக்காய், பட்டை ஐயெட்டு நாற்பது நாற்பத்தஞ்சு கிராம் பட்டை, ஏலக்காய் இருபத்தி ரெண்டு கிராமு, கிராம்பு வந்து அஞ்சரை கிராமு நம்ம போட்டிருக்கோம்.
மல்லித்தழை
தயிர் அரை லிட்ரு, பச்சை மிளகாய் நூறு கிராம் பச்சை மிளகாய் போட்டிருக்கோம் நம்ம.
தயிர் அரை லிட்ரு.
இதுதான் மெஷர்மெண்ட்டு. தக்காளி வந்து நம்மளுக்கு அரை கிலோ தக்காளி நம்ம வெட்டி வச்சுருக்கோம். நம்ம புதினா வெங்காயம் பொன்னிறமாக எப்பயும் போல் வந்த பின்னாடி மிளகாத்தூளை போடுறோம், தக்காளியை போடுறோம், மட்டனை கொட்டுறோம், ஃபினிஷிங் பண்ணுறோம். அடுப்பு பற்ற வச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்கள் வந்து கமெண்டில் கேட்காதீங்க, என்னடா அடுப்பு பற்ற வச்சு ஓடிக்கிட்டு இருக்குன்னு நினைக்காதீங்க. ஓடிக்கிட்டு இருக்குன்னா எரிஞ்சிக்கிட்டு இருக்கிறதா நாங்கள் ஓடிக்கிட்டுன்றோம். நீங்கள் சரிடா பற்ற வச்சு ஓடிக்கிட்டு இருக்குன்னா எங்கடா ஓடுன்னு அடுப்பு கீழே பார்த்துறாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் பூரா கமெண்டில் கேட்கக்கூடியவங்க, அதனால நம்ம முன்னாடியே சொல்லிடுறோம். நம்ம தக்காளி ஓகே.
மாஸ்டர் காதில் மாட்டின மாதிரியே இருக்கீங்க.
மணி இப்போ ஒம்பதரை மணி ஆகுது, இன்னும் வெயிலே வரல. நம்ம காலைல அஞ்சு மணிக்கு எந்திரிச்சோம், மார்க்கெட்டுக்கு போனோம், கத்திரிக்காய், தக்காளி, புதினா, மல்லி எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். நேற்று போனோம், இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம், மளிகை ஜாமான் அரிசியிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டோம். காலையில் மார்க்கெட் ஜாமான் வாங்கி கொடுத்துட்டு மட்டனை வாங்கிட்டு, சிக்கனை வாங்கிட்டு, தயிரை வாங்கிட்டு, நெய்யை வாங்கிட்டு வந்துட்டோம். அதனால் இந்த காது என்னென்னா, வெயில் வந்தால் காதுக்கு அந்த கூலிங் போகாது.
பனி.
இப்போ ஆமாம், இப்போ வந்து கூலிங் போய்கிட்டே இருக்கனால காது வலி. அதுக்காக தான் நம்ம வந்து இப்போ இது பண்ணி
ஏன் மாஸ்டர் அப்போ ஆர்டர் சாப்பாடு செய்கிறதுக்கு இவ்வளோ வேலை இருக்குது. போய் எல்
ஆர்டர் சாப்பாடுன்ற எழுத்து அஞ்சு எழுத்து ஆறு ஆறு எழுத்து தான். ஆர்டர் சாப்பாடுன்றது அஞ்சு எழுத்து ஆறு எழுத்து தான். ஆனால் அது உழைப்பு வந்து எப்படின்னா ரொட்டேட் ஆகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு வேலை செய்ய முடியும். ஒம்பது மணிக்குள்ள எல்லா ஜாமானையும் நம்ம சேகரித்து கொண்டு வந்தால் தான் அடுப்பு பற்ற வச்சு நம்ம சோறாக்க முடியும். இல்லைன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா நம்ம தான் எல்லாத்துக்கும் அலையணும். நம்ம தான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து நல்ல பொருளாக பார்த்து பார்த்து நம்ம தேடி வாங்கி எல்லா வேலையும் செய்கிறோம் பாருங்கள். ஏன்னா இது வந்து எப்படின்னா ஆர்டர் சாப்பாடுன்னு சொல்லிட்டா வேலை முடிஞ்சிடாது. அதை தான் கரெக்டாக செஞ்சு எல்லா பொருளையும் கொண்டு வந்து சேர்த்து அதை தரமான பொருளாக செஞ்சு தரமாக கொடுக்கணும். அவங்களுக்கு பொருளும் தரமாக வாங்கினா அவங்களுக்கு தரமாகவும் கொடுக்கணும் நம்ம. அதுக்காக தான் இந்த இது நம்மள்ட்ட ஆர்டர் கொடுக்குறாங்க. நம்ம காதல் கரெக்டாக செய்வா அப்படின்னு சொல்லி தான் நம்ம நம்பிக்கை ஆர்டர் கொடுக்குறாங்க. அப்போ அவங்களுக்கு நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் செஞ்சு கொடுக்கணும்.
வீடியோவில் கேட்குறான்.
மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. ஐம்பது கிராம் மிளகாத்தூள். மிளகாத்தூள் போட்டுட்டு நல்லா படர்ந்து வரக்க கிண்டிக்கலாம்.
இது சாப்பிட்டா பகோடா மாதிரி இருக்கும்.
இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வந்து தக்காளியை போட்டுக்கலாம்.
தக்காளி அரை கிலோ அப்படியே மலைச்சாரல் மாதிரி இறக்கிடலாம்.
தக்காளியை போட்டாச்சு. இப்போ நல்லா கிண்டிக்கலாம். தக்காளி வணங்கட்டும். தக்காளி வணங்கிருச்சுன்னா நம்ம கறியை தூக்கி கொட்டிக்கலாம்.
கறியை ஒட்டி வச்சு தக்காளி பஞ்சு பஞ்சாக போயிடுச்சு. இனி நம்ம கறியை போட்டுக்குவோம். போடுங்க.
பாருங்க, மட்டன் நல்லா கொழுப்பு கறி அஞ்சரை கிலோ கறியை வந்து அந்த எண்ணெயோட அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம்.
அஞ்சரை கிலோ.
மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம மசாலா கொட்டிக்கலாம். இதே பாருங்க, அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஸ்டேஜில் செம்மையாக இருக்குது கலரு. இப்போ வந்து மசாலா கொட்டிக்கலாம்.
வேணாம், ஊற்று தண்ணி ஊற்றுடா.
மசாலா கொட்டியாச்சு.
அந்த படியில் தண்ணி விடுவா.
பாருங்க, பெப்பர் சிக்கன் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் தனியாக அதில் புகை வந்துக்கிட்டே இருக்குது. மசாலா வேணால் அலசி தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு செம்பு தண்ணி தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். இப்போ மாஸ்டர் உப்பு போடுறாரு பார்த்தீங்களா? கைப்பிடி, இந்த ஒரு படிக்கு ஒரு கைப்பிடி அந்த மாதிரி கணக்கில் இப்போ அஞ்சு கை போட்டிருக்காரு. இப்போ வந்து மூடியை போட்டுக்கலாம்.
மூடியே போடு.
இந்த சைடில் இருந்து ஆவி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கிண்டிக்கலாம்.
என்ன வாசனை
போடுங்க போடுங்க மாஸ்டர். உப்பு தலை என்ன மாஸ்டர் எதுக்கு போடுறீங்க?
உப்பு தான் போடுறோம். கேசரி கேசரி வந்து லைட்டாக வந்து இந்த உப்பு போட்டால் தான் இனிப்பை தூக்கி கொடுக்கும்.
ஆ,
இல்லாட்டி சாக்கிரீம் சாப்பிட்ட மாதிரி இருக்கும் கேசரி. புரியுதா இல்லைங்களா? அதுக்கு தான் அந்த ரெண்டு கல் எடுத்து கொடுக்க, அதுக்கு தான் ரெண்டு கல் உப்பு.
அந்த இனிப்பை எடுத்து கொடுக்குறதுக்கு இதுதான்.
இல்லாட்டி சாக்கிரீம் சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
ஆ
நம்ம சாக்கிரீம் போடல, ஜீனி தானே போடுறோம். நீங்கள் கேசரி செய்றீங்கன்னா சும்மா பேருக்கு ரெண்டு கல் உப்பு போட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
மாஸ்டர் கத்திரிக்காய் வந்துருச்சா மாஸ்டர்?
இதான் வந்துருச்சு.
ஆ, அங்கே வருங்க, கரைஞ்சிருச்சு பாருங்க. இது எந்த ஒரு காய் மாஸ்டர் கத்திரிக்காய்?
இது வந்து பேர் வந்து கொட்டைப்பட்டின்னு சொல்லுவாங்க.
கொட்டைப்பட்டி.
திண்டுக்கல்லில் உள்ள கொட்டைப்பட்டியில் இந்த ஃபேமஸ் கத்திரிக்காய்.
ம்
இந்த கத்திரிக்காய் வேறு எந்த ஊர்லேயும் கிடைக்காது, திண்டுக்கல் தான்.
ம்
திண்டுக்கல்லேருந்து போகிறது தான் சென்னையில் இந்த பச்சை காய் தான் கிடைச்சுன்னா சென்னையில் வேறு எந்த ஊர்லேயும் கிடைக்காதா தான் திண்டுக்கல்லேருந்து போகிற காய் தான். வேறு எந்த ஊர்லேயும் பச்சை காய் கிடைக்காது, பூரா புழு.
இவ்வளோ ஷோராக சொல்கிறீங்க.
ஆமாம், திண்டுக்கல்லில் மட்டும்தான் கிடைக்கும்.
இது திண்டுக்கல்லில் மட்டும்தான் கிடைக்கும்.
கோயம்புத்தூரில் இருக்கவங்க கஸ்டமர் இங்கேருந்து வாங்கிட்டு வர சொல்கிறாங்க, திருச்சியில் இருக்க கஸ்டமர் இங்கேருந்து நம்மளை வாங்கிட்டு வர சொல்கிறாங்கல்ல. அப்போ அங்கே கிடைச்சா அவங்க வாங்கியிருப்பாங்கல்ல, கிடைக்காதனால நம்ம வாங்கிட்டு வர சொல்லுவாங்க.
ஆ,
இப்போ திருப்பூருக்கு இங்கேருந்து நம்ம போகிறோம்னா இங்கேருந்து கத்திரிக்காய் வாங்கிட்டு போகிறோம் நம்ம.
அவ்வளோ டேஸ்ட் இந்த காய்.
ஆமாம், தால்ச்சாவுக்கு அருமையாக இருக்கும் அந்த கத்திரிக்காய். அந்த புழுக்காய் எதுக்கு நல்லா இருக்குன்னா புளிக்கட்டா போகிறோம் பாருங்க, அதுக்கு தான் அது பிரமாதமாக இருக்கும். புளிக்கட்டாக்கு இது செட் ஆகாது, அது அப்படி பந்து மாதிரி இருக்கும், நசுக்கும் போது சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். இது வந்து கரைஞ்சிரும்.
இப்போ வந்து பருப்பு ஊற்றிக்கலாங்க. நம்ம தால்ச்சா மாஸ்டர் ஊற்றுறாரு. பார்த்துருங்க மாஸ்டர்.
அவரை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவரை
மாஸ்டர் இங்கே பாருங்க, அவங்க மூஞ்சியை காட்டிடுங்க.
காட்டுங்க, மூஞ்சி காட்டுங்க. ஆ, இத்தனை நாள் அவரை தொப்பியோட பார்த்துருப்பீங்க, இப்போ தொப்பி இல்லாமல் இருக்கார். அவருக்கு என்னன்னா காய்ச்சல் வந்த காரணத்தினால் இப்போ ரெஸ்ட்ல இருக்காப்புல அவர்.
அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்பைசியாக பெப்பர் சிக்கன் போட்ட மசாலா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம கிண்டிக்கலாம். பாருங்க, சைடில் புகை வருது பார்த்தீங்களா? எப்படி கொதிக்குது பார்த்தீங்களா? அருமையா. இப்போ வந்து நம்ம கிண்டிக்கலாம். மக்க மசாலா கலர் பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு? அருமையான கலரில் இருக்குது. எலுமிச்சம்பழம் மூணு பழம். அரிசி ஊற போட்டாச்சுங்க. இப்போ வந்து நம்ம உலைக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கறி நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வந்துருச்சு. அங்கே வருங்க, பச்சை மிளகா கலர்லாம் நல்லா மாறிடுச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம க உலைக்கு தண்ணி ஊற்றுறோம். அரிசியை ஊற போட்டாச்சு. மக்களே, இந்த படியில் தான் நம்ம அரிசி அளந்தோம். மூணே கால் படி இருந்துச்சு அரிசி. அதுக்கு வந்து நம்ம அஞ்சு படி தண்ணி வைக்க போகிறோம். இப்போ அஞ்சு படி தண்ணி ஊற்றுறோம் பாருங்கள்.
கதவு போட வந்திருக்காங்க.
ரெண்டு படி ஊற்றியாச்சு. ஏன்னா வந்து நானும் அந்த தம்பியும் தான் இருக்கனால மாஸ்டர் வந்து முட்டை உரிச்சுக்கிட்டு இருக்காரு. அதனால தான் இந்த மாதிரி வந்து நான் கிண்டி விட்டு மூடியை போட்டுக்கலாங்க. கறியை பார்த்தீங்களா, அப்படியே பஞ்சு போல வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம எலுமிச்சம்பழம் ஊற்றிக்கலாம்.
இது
எலுமிச்சம்பழம் ஊற்றியாச்சு. இப்போ கிண்டி விட்டு மூடியை போட்டுடலாம். நம்ம சவுண்டு வந்துக்கிட்டே இருந்துச்சு உங்களுக்கு இடையில. அந்த சவுண்டு என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து இந்த கதவு போடுறாங்க. இந்த கதவை எடுத்துகிட்டு ஒரு கதவை தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவன் அண்ணன் தான் வந்து நம்ம வீட்டில் எல்லா இந்த இந்த செட்டு, அப்புறம் வந்து இந்த இங்கே போட்டிருக்காங்க பாருங்க செட்டு, எல்லா செட்டுமே சுற்றி சுற்றி எங்கெங்கே தகர செட்டு நம்ம போட்டிருக்கோமோ அம்புட்டுமே அண்ணன் தான் வந்து போட்டார். இந்த அண்ணன் தான் வந்து பேர் வந்து ஷேக் ஹுசேன்.
அண்ணன் டீமு தான்
இவங்க எல்லாம் அண்ணனோட டீம். அதாவது வந்து அவங்களுக்கு ப்ரொமோஷன் இல்லை, நாங்கள் பர்சனல் ரிவ்யூ. அவங்க வந்து வேலை பார்த்துருக்காங்க, எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் நாங்கள் உங்கள்கிட்ட சொல்கிறோம்.
நம்மளுக்கு செட்டு போகிற பூரா தம்பி டீமு தான், சிறப்பாக செய்வாங்க. நம்பர் நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிங்க. தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு ஐம்பது அறுபத்தொம்போது பத்தொம்போது.
என்ன மாஸ்டர் எங்கிட்ட பார்த்து சொல்கிறீங்களா?
எங்கேயும் பார்த்துலாம் சொல்ல, இப்போ நேருக்கு நேரத்தை கேமராக்கு நேரம் தான் நிற்கிறேன். எனக்கு என்ன பின்னாடி வந்து டிஜிட்டல் மீட்டரா ஓடுது உங்களுக்கு பின்னாடி, அதை பார்த்து சொல்கிறேன்.
அவங்க நம்பரை நீங்கள் தெளிவாக சொல்லுங்க.
அதெல்லாம் கிடையாது. தம்பிக்கு நான் கூப்பிட்டு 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 தம்பி நம்பர் எனக்கு மைண்டில் நான் மனப்பாடம் ஆயிடுச்சு. சும்மா சொல்லிட்டேன்.
அண்ணன் கூப்பிட்டு கூப்பிட்டு நம்பரை மாப்பா மாட்டாரு. எந்த ஊர் எந்த ஜில்லா வந்தாலும் கூப்பிடுங்க, வந்து வேலையை பார்த்துருவோம்.
மக்களே உலை கொதிக்குது, அரிசி அள்ளியாச்சு. இப்போ வந்து அரிசியை போட்டுக்கலாம்.
இரநூறு எம்எல் தான், நூறு எம்எல் தான்.
இப்போ வந்து அரிசியை கொட்டிக்கலாம் மெதுவா.
ம் தட்டு
இப்போ வந்து நம்ம கிண்டிக்கலாம். உப்பு செக் பண்ணிக்கலாம். மணி பார்த்தீங்கன்னா இப்போ பதினொன்னே கால் ஆகுதுங்க. ஆனால் இன்னும் வெயிலே வரல.
ஒரு ஒரு தூக்கி
அவ்வளோதான் மக்களே, தம் போடுற ஸ்டேஜ் ஆயிடுச்சு. இப்போ வந்து தம் போட்டுடலாம். மூடியை போட்டுட்டு கங்கை இழுத்துடலாம்.
தம் போட்டாச்சு மக்களே. இனி நம்ம ஒரு இருபது நிமிஷம் தம்மை உடைச்சிடலாம்.
இப்போ வந்து தம் உடைக்கிறோம். இப்போ பாருங்க, அருமையான சாப்பாடு சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ பொலிவாக சாப்பாடை பார்த்தீங்களா? கேமராவில் பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தெரியும், ஆனால் நேரில் பார்க்குற நான் அதை ஃபீல் பண்ணுறேன். அவ்வளோ அருமையாக ஒரு சோறோட ஒரு சோறு ஒட்டாமல் பாருங்க, அப்படியே உதிரி உதிரியாக இருக்குது பாருங்க சாப்பாடு. இதுதான் பக்குவம். பாருங்க, கறியை பாருங்க, அப்படியே பஞ்சு போல் வந்துருச்சு, சுடுது. இந்த கேரியரில் வந்து முட்டை இருக்குங்க.